வணக்கம். Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். வீட்டில் விளக்கேற்றுவதால் கிடைக்கும் பலன்கள் மிக அதிகம். இந்து மதத்தில் விளக்கு வழிபாடு, தீப வழிபாடு அதிக பலன்களை தரும் என்பது உண்மை.
Watching Eyes channel.
அந்த வகையில் சில வீடுகளில் காலை மாலை என இருவேளையும் விளக்கேற்றுவார்கள். இன்னும் சிலர் மாலை நேரத்தில் விளக்கேற்றுவார்கள். இன்னும் சிலர் வீடுகளில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் விளக்கேற்றுவார்கள். வீட்டில் விளக்கேற்றிவிட்டாலே நன்மை அதிகமாக கிடைக்க துவங்கும். இதில் மிக விரைவாக பலன்கள் கிடைக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம்.
Watching Eyes channel.
Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. விளக்கேற்றும் பலன் மிக விரைவாக நமக்கு கிடைக்க வீட்டில் தினமும் விளக்கேற்றுவதால் நாம் இறைவனின் பேரருளை வெகு சீக்கிரத்தில் அடைந்து விட முடியும்.
Watching Eyes channel.
விளக்கேற்றும் வீட்டில் அனைத்து தெய்வங்களும் தேவதைகளும் வாசம் செய்வார்கள். கெட்ட சக்திகள் நீங்கிவிடும். இதுபோல் விளக்கேற்றுவதால் கிடைக்கும் பலன்களை சொல்லிக்கொண்டே போகலாம். விளக்கேற்றுவதால் கிடைக்கும் பலனை வெகு சீக்கிரமாக மிக அதிகமான பலனை உடனடியாக பெற வழி ஒன்று உள்ளது. ஆண்டவனின் கடைக்கண் பார்வை கிடைக்கவே நாம் வழிபாடு செய்கிறோம். அந்த பார்வைக்காக இயங்குகிறோம். இந்த கடைக்கண் பார்வையே அதிக பலன்களை தரும் என்றால் ஆண்டவன் மற்றும் வீட்டின் குலதெய்வம் நம் வீட்டை திரும்பி பார்த்தால் எப்படி இருக்கும்?
Watching Eyes channel.
அதனால் கிடைக்கும் பலன்களை நாம் கூறத்தான் முடியுமா? அதற்கு நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நம் வீட்டில் உள்ள பெண் குழந்தைகளை விளக்கேற்ற சொல்ல வேண்டும். சிறு பெண் குழந்தைகளாக இருந்தால் நாம் அவர்கள் கையை பிடித்து விளக்கேற்ற வேண்டும். வீட்டின் பெண் குழந்தைகள் விளக்கேற்றினால் தெய்வங்கள் மற்றும் குலதெய்வம் நின்று அந்த வீட்டை திரும்பி பார்க்கும். சிறு குழந்தை நம்மை நினைத்து விளக்கேற்றுகிறதே என ஒரு தாய் பூரிப்படைவது போல தெய்வங்களும் குலதெய்வமும் மகிழ்ச்சி அடைந்து அந்த வீட்டிற்கு கிடைக்கக்கூடிய பலன்களை ஒன்று சேர தந்து விடுவார்கள்.
Watching Eyes channel.
பெண் குழந்தைகளால் ஏற்றப்படும் விளக்கு மிக உயர்ந்த உன்னத தீபமாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. சிலர் வீட்டில் விளக்கை ஏற்றியவுடன் சில நிமிடங்களில் குளிர்வித்து விடுவார்கள். குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது விளக்கெறிவதுதான் அதிக நன்மையை தரும். நாம் ஒரு வருடம் விளக்கேற்றுவதால் கிடைக்கும் பலனை பெண் குழந்தைகள் விளக்கேற்றினால் மிக விரைவாக பெற முடியும் என தர்ம சாஸ்திரங்கள் கூறுகின்றன.
Watching Eyes channel.
இதனால் வளரும் பெண் குழந்தைகள் விளக்கின் மகிமையை தெரிந்து கொள்வதுடன் விளக்கேற்றும் முறையையும் குழந்தை பருவத்திலேயே கற்றுக்கொள்கிறார்கள். பெண் குழந்தைகள் விளக்கேற்றுவதால் அந்த விளக்கின் வெப்பமானது அனைத்து கடவுள்களையும் வெகு சீக்கிரத்தில் சென்றடைந்துவிடும் என்பதால் அவர்களின் பார்வையானது அந்த வீட்டிற்கு வெகு சீக்கிரத்தில் கிடைத்துவிடும்.
Watching Eyes channel.
நாம் விளக்கேற்றினாலும் பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் பெண் குழந்தைகள் ஏற்றும் தீபத்திற்கு அதிவிரைவான பலன்களை தெய்வங்கள் தந்துவிடும். ஆதலால் உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தால் அவர்களை வைத்து விளக்கேற்றுங்கள். அப்படி உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இல்லை என்றால் தெரிந்த வீடுகளில் உள்ள குழந்தைகளை கொண்டு வாரம் ஒரு முறையாவது உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றச் சொல்லலாம்.
Watching Eyes Channel.
இதனாலும் விரைவான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இதில் மிக முக்கியமான விஷயம், குலதெய்வத்தின் அருட்பார்வைதான் அந்த வீட்டை முதலில் வந்தடையும். ஆகவே குலதெய்வத்தின் அருளையும் தெய்வங்கள் தேவதைகள் அருளையும் ஒரு சேர பெற்றுத்தரும் இந்த வழிபாட்டை நாமும் கடைபிடிப்போம். வாழ்வில் உன்னத நிலையை வெகு சீக்கிரத்தில் அடைவோம். மேலும் தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Watching Aishutte Channel.
நன்றி.